SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பெற்றோருக்கு செய்யும் சேவை. மகாராஷ்டிராவில் வசித்து வந்த ஜானுதேவர் சத்யவதி தம்பதிக்கு பிறந்த மகன்தான் புண்டரீகர். பெற்றோரிடம் மிகுந்த மரியாதையும் பக்தியுமாக இருந்தவர். திருமணத்திற்கு பின்னாடி மனைவி பேச்சால அவர்களை அவமதிக்க துவங்கினார். மனம் நொந்த பெற்றோர் காசி யாத்திரைக்கு புறப்பட்டாங்க. அவர்கள் மட்டும் எப்படி போகலாம், நாமும் காசி போக வேண்டும் அப்படின்னு பிடிவாதம் பிடித்தாங்க புண்டரீகரின் மனைவி. காசி போகும் குழுவில் அவர்களும் சேர்ந்தாங்க. பெற்றோர் நடந்து வர புண்டரீகனும் அவர் மனைவியும் குதிரையில் சவாரி செய்து வந்தாங்க. பெற்றோரை அனைவர் எதிரிலும் சில நேரங்கள்ல அவமரியாதை செய்தாரு புண்டரீகர். காசி செல்லும் வழியில யாத்ரீகர்கள் அனைவருமே குக்கிட முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகே இரவு ஓய்வெடுத்தாங்க. அதிகாலை நேரத்துல விழித்த புண்டரீகர் நைந்து போன ஆடைகளில் அழுக்கும் அருவருப்புமான தோற்றமுமாக அழகான யுவதிகள் பலர் குக்குட முனிவரின் ஆசிரமத்தில் நுழைவதை பார்த்தாரு. அவர்கள் அனைவருமே ஆசிரமத்தை சுத்தம் செய்தாங்க. முனிவரின் உடைகளை துவைத்தாங்க. கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து வைத்தாங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு முனிவரின் ஆசிரமத்தில் இருந்து வெளியே போனபோது அவர்கள் மிகவும் சுத்தமாக உடைகளை தரித்து தூய்மையின் அம்சமாக அழகாக மாறியிருந்தாங்க. அங்கு என்ன நடந்தது அப்படின்றது புண்டரீகருக்கு புரியவே இல்லை. மறுநாளும் அந்த பெண்கள் அழுக்காக ஆசிரமத்திற்குள்ள வந்ததை கவனித்தார். வேலைகளை முடித்துவிட்டு தூய்மையாக வெளியே வந்தபோது அவர்களின் பாதங்களில் விழுந்து, நீங்க யாரு, அழுக்காக வரும் நீங்க அழகாக மாறுவது எப்படி அப்படின்னு கேட்டாரு. கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற பல புண்ணிய நதிகள் நாங்க. எங்களிடம் வருபவர்கள் தங்கள் பாவங்களை எல்லாத்தையுமே எங்க கிட்ட இறக்கி வைத்து விட்டு தூய்மை பெறுகிறாங்க. தினமும் அந்த பாவங்களுடன் நாங்கள் இந்த ஆசிரமத்துக்கு வருகிறோம். தன் பெற்றோரை தெய்வங்களாக எண்ணி பார்த்து கொள்ளும் இந்த குக்குட முனிவருக்கு சேவை செய்வதால எங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு மீண்டும் தூய்மை அடைந்து திரும்புகிறோம் அப்படின்னு கூறிவிட்டு அவர்கள் மறைந்து போனாங்க. அந்த கணமே புண்டரீகர் மனம் திருந்தினார். பெற்றோருக்கு சேவை செய்வதையே தலையாய கடமையாக கொண்டார். புண்டரீகர் தன் தாய் தந்தையின் மீது வைத்துள்ள பக்தியை அறிந்து கிருஷ்ணர் துவாரகையில் இருந்து ருக்மணியோட புண்டரீகரை பார்க்கறதுக்காக வந்தார். இவர்கள் வந்த சமயம் புண்டரீகர் தன் தாய் தந்தைக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். வாசல்ல நின்று கொண்டிருந்த கிருஷ்ணர் தான் கிருஷ்ணர் ருக்மணியோட வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதனை கேட்ட புண்டரீகர் அங்கே இருந்த இரண்டு கற்களை எடுத்து போட்டு சற்று நேரம் இதன் மீது நில்லுங்கள், நான் என் கடமையை முடித்து விட்டு வருகிறேன் அப்படின்னு சொன்னாரு. பணிவிடை செய்துவிட்டு வர நேரம் ஆகியதால கிருஷ்ணரும் ருக்மணியும் இடுப்பில் கை வைத்தபடியே நின்று பார்த்து கொண்டே இருந்தாங்க. தனது பெற்றோர் சேவையை முடித்து கொண்டு புண்டரீகர் அவர்களை காண்றதுக்காக வந்தார். வந்தபோது கிருஷ்ணர் ருக்மணி தேவி என்பதை அறிந்து புண்டரீகர் காத்திருக்க வைத்ததற்காக அவர்கள்ட்ட பாதங்கள்ல விழுந்து மன்னிப்பும் கேட்டார். கிருஷ்ணர் புன்னகைத்தார்.
உன் தாய் தந்தைக்கு நீ செய்யும் சேவையில் மனம் மகிழ்ந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொன்னாரு. பாண்டுரங்கனே, நீ எழுந்துள்ள இத்தலம் புண்ணிய தலமாக விளங்க வேண்டும். உன் பக்தர்கள் அனைவருமே தரிசித்து அருள் பெறும்படியாக நீ இங்கே விட்டலனாக சாநித்தியம் கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டினாரு புண்டரீகர். அதற்கு கிருஷ்ணர், இங்கே ஓடும் பீமா நதியில நீராடி என்னை தரிசிப்பவர்கள் தங்களது துன்பம் எல்லாம் நீங்கி சர்வ மங்களமும் பெற்று வாழ்வாங்க அப்படின்னு அருளினார். புண்டரீகம் என்னும் அப்புண்ணிய இடத்தில் அற்புதமான ஆலயம் ஒன்று நதிக்கரையில் எழுப்பப்பட்டது. பின்னாளில் புண்டரீகபுரம் என்பது மருவி பண்டரீபுரம் ஆகிவிட்டது. பண்டரிபுரத்தில் பீமா நதி சந்திர பிறையை போல வளைந்து செல்வதால அந்த நதி இங்கு சந்திரபாகா நதி என்று அழைக்கப்படுகிறது. சந்திரபாகா என்றால் பிறைச்சந்திரன் அப்படின்னு பொருள். இந்த சந்திரபாகா நதிக்கரையில் கிருஷ்ணர் பாண்டுரங்கன் என்ற திருநாமத்துடன் தனது மனைவி ருக்மணியுடனும் எழுந்தருளியிருக்கிறார். பெற்றோருக்கு சேவை செய்வது அப்படிங்கிறது உலகத்திலேயே மிகவும் புண்ணியமான ஒரு செயல். கடவுளே கூட அந்த மனிதரை பார்ப்பதற்காக காத்திருப்பார் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.